இவன் மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டு வரும்போது அவன் மூச்சு விட்டுட்டே வருவான். யார் மூட்டை தூக்குறவன், யார் மூச்சு விடுறவன்டா? மூட்டை தூக்குறவன் இந்துக்கள், இந்து பக்தர்கள் மூட்டை தூக்குறான், கஷ்டப்பட்டு கோவில் கட்டுறான், உழைத்த பணத்துல கோவில் கட்டிட்டு இருக்கான், கும்பாபிஷேகம் நடத்துறான். ஆனா மூச்சு விடக்கூடிய சேகர் பாபு இந்த திராவிட மாடல் ஆட்சி. யாரை ஏமாத்துற? எத்தனை இடத்துல இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டுல நாங்கள் எங்களை போல ஆட்சியில யாரும் இல்ல, எங்களை போல யாரும் இந்து சமய அறநிலைத்துறைக்கு பண்ணல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோவில்களாக தினசரி கோடிக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய கோவில்கள் எல்லாம் இன்னைக்கு கோவிலுடைய கஜானா காலி. அது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கோவில்களாக இருக்கலாம். காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கோவில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், அந்த கோவிலுக்கு சொந்தமான நிலம் சென்னையில பூந்தமல்லி ஐ ரோட்ல இருக்கு. அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. அந்த பள்ளிக்கூடத்தை ஒட்டி ஒரு பழமையான கட்டிடம். அந்த பழமையான கட்டிடத்துக்கு சொந்தக்காரர் தான் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு அந்த இடத்தை எழுதி வச்சார். இன்னைக்கு அந்த இடம் எப்படி இருக்குன்னா ஒட்டு மொத்தமா இடிச்சு அந்த பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கு. ஏகாம்பரேஸ்வரர் கோவில் நிர்வாகம்ங்கிற பெயர்ல HRNC நடத்திட்டு இருக்காங்க. காலியாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கல்லூரி கட்ட போறாங்க. என்ன கல்லூரி? Nurse college, nurses college, அதாவது செவிலியர் கல்லூரி கட்ட போறாங்க. யாரோட இடத்துல யாரா கோவில் கட்டுறது, யாரா கல்லூரி கட்டுறது? கோவில் நிலத்தை நம்முடைய பெரியோர்கள் முன்னோர்கள் கோயிலுக்கு கொடுத்ததுக்கான காரணம் இது ஆன்மீகம் வளர்க்க வேண்டும், இந்து மதம் வளர்க்க வேண்டும். தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை, பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம் அத்தனையும் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். ஆகவே இந்த கோவில் நிலத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனையும் கோவிலுடைய வளர்ச்சிக்காக பயன்பட வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னால பேசும் பொழுது ஒருத்தர் சொன்னார், நம்முடைய செல்வி அவர்கள் பேசும் பொழுதும் கூட இதை குறிப்பிட்டார். அத்திவரதர் தரிசனம் பண்றதுக்கு 48 நாள் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்க. ஆனா அதே அத்திவரதர் ஆலயத்திற்கு பிரச்சனைன்னு சொன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் மிக குறைந்த எண்ணிக்கைன்னு நினைச்சிடாதீங்க. ஒவ்வொருவரும் 1000 பேருக்கு சமமானவர்கள். இந்த 1000 பேருக்கு சமமான ஒவ்வொருவரும் சேர்ந்து இந்த இடத்துல ஒன்றாக கூடியிருக்கின்றோம். ஏன்? ஆலயத்தை பாதுகாப்பதற்காக. சாமி பார்த்துக்கோ சாமி பார்த்துக்கோன்னு சொல்லி விட்டுடுவாங்கன்னு சொன்னாங்க. சாமி சும்மா செய்யல, ஆசாமிகளை பார்க்க சொல்லியிருக்கின்றார். சாமி சொல்லியிருக்கிறது ஆசாமிகள் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகையினாலதான் இன்னைக்கு ஆசாமிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சாமியை பாதுகாக்க, சாமியினுடைய இல்லத்தை பாதுகாக்க, நம்முடைய முன்னோர்கள் கட்டிய கோவிலை பாதுகாக்க, தமிழர்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க, தமிழர்களுடைய அறிவியலுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆலயங்களை பாதுகாக்க நாம ஒன்னா கூடியிருக்கோம்.
நம்ம ஊர்ல யாராவது ஒருத்த மேல வழக்கு கொடுத்தா அவனை என்ன சொல்லுவோம்? வழக்கு புகார் இருக்கு, அவன் நிறைய தப்பு பண்றான், அவனுக்கு காவல் நிலையத்துல என்ன சொல்லி கூப்பிடுவாங்க? என்ன சொல்லி கூப்பிடுவாங்க? அக்யூஸ்டு, குற்றவாளி. நிறைய வழக்கு இருந்தா அவனை எதுல உள்ள போடுவாங்க? குண்டாஸ்ல உள்ள போடுவாங்க. நம்ம பால மணிமாறன்ஜி சொல்லும் போது ஹைகோர்ட்ல 10,000, நம்முடைய செல்வி அவர்கள் சொல்லும் பொழுது 10,000க்கும் அதிகமான கேஸ் இருக்குன்னு சொன்னார். யார் மேல? இந்து அறநிலையத்துறை மேல, இந்து சமய அறநிலையத்துறை மேல. அவங்களை என்ன சொல்லி கூப்பிடலாம்? என்ன சொல்லி கூப்பிடணும்? அக்யூஸ்ட்னா சொல்லி கூப்பிடணும். ஒரு கேஸ் ரெண்டு கேஸ்னா பரவாயில்லைங்க, 10,000 கேஸ் இருக்கு. அந்த துறை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு துறைகளிலே மிக அதிகமான வழக்குகளில சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறை என்று சொன்னால் அது இந்து சமய அறநிலைத்துறை. அப்படிப்பட்ட துறையை என்ன சொல்லி சொல்லலாம்? போக்கிரி துறைன்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? அவன் செயல்படுறது எல்லாமே போக்கிரித்தனமாக செயல்படுகின்றான். அந்த துறை செயல்படுவது எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லி அவன் நினைக்கிறத செஞ்சிட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களை எல்லாம் 45,200 சொச்சம் கோவில்களை அவங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கோவில்களை என்ன வேணா செய்யலாம். அவன் தான் முதலாளின்னு நினைச்சிட்டு இருக்கான். டேய், கோவிலை பாதுகாக்க வெளியே நிற்கக்கூடிய செக்யூரிட்டியும் நீயும் ஒண்ணுடா. அங்க இருக்கக்கூடிய கடவுள் தான் முதலாளி, உள்ள இருக்கக்கூடிய கடவுள் தான் முதலாளி. அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோவிலாக இருந்தாலும், பெருமாள் கோவிலாக இருந்தாலும், முருகர் கோவிலாக இருந்தாலும், அங்க இருக்கக்கூடிய கடவுள் தான் முதலாளி. நீ எல்லாம் யாரு? நீ எல்லாம் யாரு? நீ எல்லாம் ஒரு செக்யூரிட்டி. உனக்கு என்ன வேலை? அதான் நம்ம பாலமணிமாறன் சொன்னார், HRNCக்கு என்ன வேலை? வரக்கூடிய சொத்தை, இருக்கக்கூடிய சொத்தை பாதுகாக்கிறது தான் உன் வேலை. ஆனா என்ன பிரச்சனைன்னா, யார் பாதுகாக்கணும்? ஒரு நல்லவன், ஆன்மீகத்து மேல நம்பிக்கை இருக்கக்கூடியவன் பாதுகாக்கணும். ஆனா யார் இப்ப பாதுகாக்கிறதா சொல்றது? திருட்டு பைய கிட்ட இருக்கு, போக்கிரி பைய கிட்ட இருக்கு. இந்த போக்கிரி துறை கிட்ட இந்த கோவில்கள் எல்லாம் மாட்டிட்டு திண்டாடிட்டு இருக்கு. 1980ல 5,25,000 ஏக்கர் நிலங்கள் ஆலயங்களுக்கு இருக்கிறது பட்டியல் போட்டான். 2016ல நீதிமன்றத்துல வந்து சொல்றான், இல்ல இல்ல 5,25,000 ஏக்கர் நிலங்கள் இருந்தது என்னவோ உண்மைதான், ஆனா இப்ப எவ்வளவு இருக்குன்னு சொன்னா 4,76,000 ஏக்கர் நிலம் தான் இருக்கு, மீதி இருக்கக்கூடிய 50,000 ஏக்கர் நிலம் காணல அப்படின்னு சொல்றான். எங்க நீதிமன்றத்துல சொல்றது யாரு? இந்து சமய அறநிலைத்துறை. எங்கடா போச்சு 50,000 ஏக்கர் நிலம்? காணாம போச்சு.
இந்த நம்ம வடிவேலு சினிமால ஒரு படத்துல வரும், கிணத்தை காணோண்டான்னு. அந்த மாதிரி 50,000 ஏக்கர் நிலத்தை காணலன்னு இந்து சமய அறநிலைத்துறை சொல்றான். ஏண்டா 50,000 ஏக்கர் நிலம் இல்ல, 5,25,000 ஏக்கர் நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு தானே இந்து சமய அறநிலைத்துறை. என்னடா பண்ணிட்டு இருந்த? இல்லைங்க, காணாம போச்சு. சரி பரவாயில்ல, இருக்கிற இடத்தையாவது மீட்போம், இருக்கிற இடத்தையாவது பாதுகாக்கணும். அதுக்காக இந்து சமய அறநிலைத்துறையினுடைய வலைத்தளத்துல அவங்களுடைய பப்ளிக் டொமைன்ல எங்கெல்லாம் ஒவ்வொரு கோவிலுக்கும் எவ்வளவு சொத்து இருக்கு அதையாவது பதிவு பண்ணுடா அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது. நீதிமன்றம் சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க, பதிவு பண்றாங்க ஐயா அப்படின்னு சொல்லி 3 ஆண்டுகள் எதையும் பண்ணல. அதுக்கு பிறகு பதிவு பண்ணதுல 2.5 லட்சம் ஏக்கருக்கு நிலத்திற்கு மேல இன்னும் அவங்களால பதிவு பண்ண முடியல, எங்க இருக்குன்னு தெரியல. அதுல கூட HRNC வலைதளத்துல இல்ல, தமிழ் நிலம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறையினுடைய வெப்சைட்ல அது இருக்கு. கோவிலுக்கு தனியா இடம் எல்லாம் குறிக்க வேண்டாங்க. ஏன் குறிக்க வேண்டாம், ஏன் நோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா, இடம்லாம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சு அந்த வெப்சைட்ல பப்ளிக் மக்கள் பார்வையில இருந்தா அதை ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க, திருடிட்டு போயிடுவாங்க. திருடுறதுதான் யாரு திருடுறது? திருடனே சொல்றான் கோர்ட்ல, திருடிட்டு போயிடுவாங்க. யாரா வந்து திருடுவா? உங்களை விட பெரிய திருட யாரா இருக்க முடியுமா? இவன் தான் பெரிய திருடன். HRNC தான் பெரிய திருடன். HRNC நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் தான் பெரிய திருடன். இப்ப நம்ம சொல்லும் பொழுது, முன்னாடி சொல்லும் பொழுது சொன்னார், நம்ம அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் பேர் என்ன? அல்லேலூயா பாபு, ஸ்னேக் பாபு. இதெல்லாம் அவர் தான் சொல்றார், நான் சொல்ல. ஸ்னேக் பாபு. அப்புறம் வேற அவ்வளவுதானா? இன்னும் பல பேர் இருக்கு. ஐயோ நாய் சேகரன், அது ஏதோ சினிமால வர்றது இல்லம்மா, நாய் சேகரன். இப்படி எல்லாம் ஏதோ பேர்லாம் சொல்றாங்க. இன்னும் கூட சமூக வலைதளங்கள்ல இன்னும் நிறைய பல பேர்கள்லாம் அவரை சொல்லி பட்ட பெயரோடு அரும்போடு அழைக்கப்படுகின்றவர் நம்முடைய சேகர் பாபு அவர்கள். சேகர் பாபு இன்னைக்கு பேசுறார், பஞ்சாங்கத்தையே மாத்துவாங்களாம். டேய், நீங்க தான் மாத்திட்டே இருக்கீங்களாடா. தமிழ், எங்களுடைய தமிழ் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு இல்ல, ஜனவரி 1 தை மாசம் 1 தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி மாத்திர வேலையில தானே செய்றீங்க. நீங்க வெறும் ஸ்டிக்கர் தானே ஓட்டுறீங்க. தமிழ்நாடு முழுக்க 3000க்கும் அதிகமான கோவில்களுக்கு நாங்க கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. பாருங்க, இது ஆன்மீக ஆட்சி. யார் சொல்றது? அல்லேலூயா பாபு. இது ஆன்மீக ஆட்சியா? திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, ஆன்மீக ஆட்சின்னு சொல்றான். எது ஆன்மீக ஆட்சி? 3000 கோவிலுக்கு நீ கோயில் கும்பாபிஷேகம் பண்ண? யார் பண்ணுது கும்பாபிஷேகம்? இவனா பண்ண? இந்து சமய அறநிலைத்துறையா பண்ணுச்சு? ஒரு கோவிலுக்கு ஒத்த ரூபாய் செலவழிச்சேன்னு ஏதாவது கணக்கு காமிக்க சொல்லு. கணக்கு நல்லா காமிப்பான். ஏன்னா விஞ்ஞான ரீதியில ஊழல் பண்ணவர்களுக்கு நல்ல கணக்கு எழுத, திருட்டு கணக்கு எழுதுல பழக்கம், அதனால காமிப்பான்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 3000 சொச்சம் கோவில்கள்ல கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியவர்கள், பக்தர்கள் அவங்களுடைய கை காசை போட்டு கோவில்ல கும்பாபிஷேகம் பண்ணிருக்கான். ஆனா இவன் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்றேன்றான். இந்த வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் அடிக்கடி சொல்வார், மூட்டை தூக்குறவன் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ மூட்டையை கஷ்டப்பட்டு ஒருத்தன் தூக்குவான். பக்கத்துல ஒருத்தன் வந்து கூடவே வந்துட்டு இருப்பான். இவன் மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டு வரும்போது அவன் மூச்சு விட்டுட்டே வருவான். யார் மூட்டை தூக்குறவன், யார் மூச்சு விடுறவன்டா? மூட்டை தூக்குறவன் இந்துக்கள், இந்து பக்தர்கள் மூட்டை தூக்குறான், கஷ்டப்பட்டு கோவில் கட்டுறான், உழைத்த பணத்துல கோவில் கட்டிட்டு இருக்கான், கும்பாபிஷேகம் நடத்துறான். ஆனா மூச்சு விடக்கூடிய சேகர் பாபு இந்த திராவிட மாடல் ஆட்சி. யாரை ஏமாத்துற? எத்தனை இடத்துல இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டுல நாங்கள் எங்களை போல ஆட்சியில யாரும் இல்ல, எங்களை போல யாரும் இந்து சமய அறநிலைத்துறைக்கு பண்ணல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோவில்களாக தினசரி கோடிக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய கோவில்கள் எல்லாம் இன்னைக்கு கோவிலுடைய கஜானா காலி. அது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கோவில்களாக இருக்கலாம். காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கோவில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், அந்த கோவிலுக்கு சொந்தமான நிலம் சென்னையில பூந்தமல்லி ஐ ரோட்ல இருக்கு. அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. அந்த பள்ளிக்கூடத்தை ஒட்டி ஒரு பழமையான கட்டிடம். அந்த பழமையான கட்டிடத்துக்கு சொந்தக்காரர் தான் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு அந்த இடத்தை எழுதி வச்சார். இன்னைக்கு அந்த இடம் எப்படி இருக்குன்னா ஒட்டு மொத்தமா இடிச்சு அந்த பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கு. ஏகாம்பரேஸ்வரர் கோவில் நிர்வாகம்ங்கிற பெயர்ல HRNC நடத்திட்டு இருக்காங்க. காலியாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கல்லூரி கட்ட போறாங்க. என்ன கல்லூரி? நர்ஸ் காலேஜ், நர்சஸ் காலேஜ், அதாவது செவிலியர் கல்லூரி கட்ட போறாங்க. யாரோட இடத்துல யாரா கோவில் கட்டுறது, யாரா கல்லூரி கட்டுறது? கோவில் நிலத்தை நம்முடைய பெரியோர்கள் முன்னோர்கள் கோயிலுக்கு கொடுத்ததுக்கான காரணம் இது ஆன்மீகம் வளர்க்க வேண்டும், இந்து மதம் வளர்க்க வேண்டும். தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை, பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம் அத்தனையும் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். ஆகவே இந்த கோவில் நிலத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனையும் கோவிலுடைய வளர்ச்சிக்காக பயன்பட வேண்டும், மதத்திற்காக பணம் பயன்பட வேண்டும். மதத்தை காக்க, மதத்தை பரப்ப, மதத்தை பாதுகாக்க இந்த இடம் பரப்ப வேண்டும். இந்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் முன்னோர்கள் கொடுத்தான். ஆனா இவன் நான் கல்லூரி கட்டுறேன், வணிக வளாகம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கட்டுறதுல கான்ட்ராக்ட்ல கொள்ளை அடிச்சிட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களுடைய நிதியும் இல்லை. நூற்றுக்கணக்கான கோடி நில ரூபாய் மதிப்புள்ள பல இடங்கள் இன்னைக்கு காணல, காணாமல் போய்கொண்டிருக்கிறது. நம்முடைய இந்த இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த 45,000 கோவில்களும் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அத்தனை கோவில்களும் சீரழிந்து கொண்டிருக்கிறது.
நம்முடைய வருங்கால சந்ததி நம்ம பார்த்து சண்டை போடும், திட்டம். ஏண்டா என் தாத்தா பாட்ட முப்பாட்டை இவெல்லாம் பத்திரமா மிக பிரம்மாண்டமான ஆலயங்கள், தமிழருடைய கலாச்சாரத்தின் அடையாளமாக அறிவியலின் ஆதாரமாக கட்டி வைத்த கோவில்கள், அந்த கோவிலை எல்லாம் அவன் பத்திரமா கட்டி வச்சுட்டு போனான். 1000 ஆண்டுகள் நின்றது. அதை பத்திரமா பாதுகாத்து அடுத்த சந்ததிக்கு கொடுக்க வேண்டிய இந்த தலைமுறை அதை செய்யவில்லை என்று சொன்னால் வருங்கால சந்ததி நம்மை பார்த்து காரி துப்பும். இந்துக்களை பார்த்து கேள்வி கேட்பான். நீ கட்டி முடிக்க வக்கில்லாம பாதுகாக்க முடியாத வக்கில்லாம நிக்கிறியேன்னு பார்த்து கேட்பான். ஆகையினால ஒவ்வொரு ஹிந்துவும் நம்முடைய ஆலயங்களுக்கு, நாம் வழிபடக்கூடிய கோவில்களுக்கு போகும் பொழுது கோவில்ல நடக்கக்கூடிய அட்டுழியங்கள் அராஜகங்களை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும். போய் சண்டை போட வேண்டாம், சட்டையை பிடிச்சு இழுத்து அடிக்க வேண்டாம், காலரை பிடிச்சு இழுக்க வேண்டாம். அப்புறம் ஏதாவது இப்படி எல்லாம் சொன்னா ஏதோ கலவரத்தை தூண்டுற முயற்சி பண்றாங்கன்னு வாங்க. யாரும் எதுவும் பண்ணாதீங்க, போய் கேள்வி மட்டும் கேளுங்க. எங்கயா போச்சு பள்ளி கேளு, சந்திரன் எங்க, சூரியன் எங்க, கேள்வி கேளு. எல்லாருக்கும் உரிமை இருக்கு. நமக்கும் அந்த கோவிலுக்கும் இருக்கக்கூடிய உரிமையை தடுப்பதற்கு நடுவுல குறுக்காக நின்று கொண்டிருப்பதுதான் இந்து சமய அறநிலைத்துறை. அப்படிப்பட்ட இந்து சமய அறநிலைத்துறை தமிழகத்திலிருந்து அப்படி ஒரு துறை இருந்தது என்று சொல்ல இல்லாத நிலைக்கு வேறும் வேரடி மண்ணும் இல்லாமல் காணாம போகக்கூடிய நாள் வெகு தொலைவிலே இல்ல, வெகு விரைவிலே வரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.